அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு 26/8/2024 முதல் மிகவும் வலிமை வாய்ந்த செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சந்திரனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகமாகவும் இருக்கிறார். மிகவும் சகாயமானவரான செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்திற்குள் நுழைவது அவ்வளவு சாதகமான நன்மை நிறைந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. எனவேதான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசியின் உச்ச அதிபதியான குருவுடன் இணைந்து செவ்வாய் லாபஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். 26/8/2024 முதல் அடுத்த 45 நாட்களுக்கு மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் 12ஆம் இடத்தில் நுழைவது மட்டுமல்லாது இந்த இடத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப் போகிறார். எனவே எதிர்பாராத வகையில் பல விரய செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசிக்கு நீச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தின் அதிபதியும் 10ஆம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் நுழைந்து தனது சுப பார்வையை மிக வலுவாக 3, 6, 7 ஆகிய இடங்களில் செலுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் விரயத்தில் அமர்ந்து மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய 3, 6 மற்றும் 7 ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறார். அதிலும் குறிப்பாக செவ்வாயின் சுகஸ்தான பார்வை 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக கைகூடும். இதுவரை சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நன்மையும் மகிழ்ச்சியும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் அமைவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக வெற்றிகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக உண்டு. அது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க செவ்வாய். எனவே பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்துமே விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உருவாகிறது. கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு சத்துருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை செவ்வாய் தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் அந்த இடத்திற்கான பாதிப்புகள் வெகுவளவில் குறைகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருவதற்கான சூழல் உண்டு. விரயஸ்தானம் வலுப்பட்டாலும் கூட சுப விரய செலவுகளாக மாறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் அஷ்டம பார்வையாக சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு விரய செலவுகளாக சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக விரய செலவுகள், அனாவசிய செலவுகள் கட்டுக்குள் வரும். அத்தனை செலவுகள் சார்ந்த விஷயங்களையும் கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுப விரய செலவுகளை நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகள், பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். கடகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை என்பது இல்லத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பொதுவாகவே 3, 6, 9, 11 ஆகிய இடங்களில் நல்ல பலனை நிறைந்து கொடுப்பாருங்க செவ்வாய். ஆனால் அதே சமயம் ஜென்மம் அஷ்டமத்தில் சற்று கூடுதல் சிரமம் இருக்கும். மற்ற இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலன் கிடைப்பதற்கான சூழல் தான் உண்டு. அப்படி பார்க்கும்போது விரயஸ்தானம் என்பதால் சற்று சிரமம் இருப்பதற்கான சூழலும் உண்டு. எனவேதான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் அத்தனை விதமான பணிகளிலும் நிதானம் மிக முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேவை. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். செவ்வாய் விரயத்தில் நுழைந்தாலும் கூட சுப விரயங்கள் நினைத்ததை விட மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாக அமையும். பல்வேறு வகையில குடும்ப ரீதியான பிரச்சனைகள் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏற்பட்டு வந்த நிலையில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கும். குடும்ப நலன் சார்ந்த முடிவுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக எடுப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு. உத்தியோக ரீதியாக அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு தற்போது அஷ்டம சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரயத்தில் செவ்வாய் நுழைவதால் பணிச்சுமை என்பது அதிகரிக்கும். ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாங்க. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் அக்கறையும் கொள்வது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. உங்களுடைய மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கள் உங்களை பற்றி ஏதேனும் குறை சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதை காதில் வாங்க வேண்டாம். அதை நீங்கள் பெரிதாக பொருட்படுத்தும் போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அவை அனைத்தையும் இயல்பாக கடந்து செல்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அவை அனைத்தும் விலகி கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் மிக வலுவாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் மிக பெரிய அளவில் சாதகமாக அமைவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான நிதி நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய கடன்களை இந்த தருணத்தில் வாங்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செவ்வாய் விரயத்தில் நுழைந்திருப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற வகையில் லாபம் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கடினமாக உழைப்பதோடு மட்டுமல்லாது உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதில் சில ஏமாற்றத்தை அளிப்பதற்கான சூழலும் உண்டு என்பதை விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளையும் எதிர்பாராத திருப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டதை விட நல்ல மாறுதலை மிக வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் விரயத்தில் நுழைந்திருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சில விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். எனவே முன்கூட்டியே கணித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். புதிதாக விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை விட மிகவும் நுணுக்கமாக பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது செவ்வாய் விரயத்தில் சென்று சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சிறப்பான முறையில் கையாளுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் செவ்வாய் விரயத்தில் இருப்பதால் உணர்ச்சி வசப்படுவதால் நிச்சயமாக பெண்மணிகள் தவிர்க்க வேண்டும். மற்றபடி அனைத்து விதமான நிகழ்வுகளும் தங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் சிரமங்கள் அகன்று நல்ல சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.